ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நேற்று எப்சம் சால்ட் ஊற்றுனோம்ல வியூவர்ஸ், அதுக்கப்புறம் அந்த இலையோட தன்மையை பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷாக மாறி இருக்குன்னு பாருங்கள். மஞ்சள் கலராக வெள்ளை கலராக இருந்துச்சுல, இந்த இலை மேலே இருந்தாலும் அப்படியே பச்சையாக மாறி இருக்கு பாருங்க. அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த எப்சம் சால்ட்டு நான் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கி தண்ணியில் கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. செடி எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்கும். பீக்கங்காய் 2 விதை ஊன்னேன்னு சொன்னால வியூவர்ஸ், இங்கே பாருங்கள் ரெண்டும் முளைச்சிருச்சு. நம்ம காய்கறி கழுவி போட்டு வச்சுருக்கோம்ல, அதில் எடுத்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு எடுத்து ஊனணும். இந்த இதுவுமே பாருங்கள் எவ்வளோ தளர் விட்டுருக்கு பாருங்கள் உள்ள கூடி. இது இன்னையோட 10 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 20 நாளையில் நல்லா என்ன செஞ்சிடும், வேர் விட்டுரும். கரெக்டாக ஒரு மாதம்தான், அதுக்குள்ளே செடி நல்லா சிறப்பாக வந்துடும். இன்றைக்கி கொஞ்சம் காலையில் லேசாக மழை தூணுனால நேற்று ஃபெர்டிலைசரை ஊற்றிருக்கோமா, அதனால கொஞ்சம் செடியோட அப்டேட் மட்டும் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நித்தியமல்லி பூக்கள் நிறையா இருக்குது வியூவர்ஸ், இனிமேல் தான் பறிக்கணும். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நேற்று எடுத்து ஊன்னோம்ல கருணக்கிழங்கு எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதுலையுமே உருளைக்கிழங்கை மட்டும் அப்படியே விட்டு இன்னைக்கு தண்ணி விடலை. இந்த உருளைக்கிழங்கு செடிக்கு மட்டும் டெய்லி டெய்லி தண்ணி ஊற்றக்கூடாது, 2 நாளைக்கு ஒரு தடவை தான் ஊற்றணும். ஏன்னா அது வந்து கிழங்கு உள்ளே கூடி என்ன செஞ்சிடும், அழுகிரும். நிறையா உள்ளே கூடி அந்த வேரெல்லாம் இதாகி கிழங்கு வைக்காது. போன வட்டம் அது தெரியாமல் தான் நிறையா தண்ணி விட்டு கிழங்கே சரியாக வரல. இங்கே ஒரு பீக்கங்காய் ஊனிருக்கேன் பாருங்க. இந்த எலுமிச்சங்கன்லாம் அதுவாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எலுமிச்சம் தோலை போட்டு தண்ணி ஊற்றோம்ல, அதனால சரி அதுலேருந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. மிளகாய் இங்கே பாருங்க, குட்டி குட்டியாகும்.
நிறையா மிளகா விட்ருக்காங்க இப்போ. நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு எல்லா செடியுமே. இந்த மழை தண்ணியவே நான் வச்சு வச்சு என்ன செய்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் தினம் தினம் செடிகளுக்கு ஊற்றி விட்றேன். அதனால் எல்லா செடியுமே சிறப்பாக இருக்குது. இந்த பீட்ரூட்டே ஹார்வெஸ்ட் பண்ணிடுவேன்னு பார்க்குறேன் வியூவர்ஸ். திருப்பி இங்கே பாருங்கள், மேலே வரைக்கும் வந்துட்டாங்க. பெருசாக இருக்குன்னு நினைக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரூ இண்டிகோ வந்து இதில் எடுத்து வச்சுருக்க பாருங்க, 3 கண்ணாயிடுச்சு இப்போ நமக்கு. இங்கே பாருங்க வியூவர்ஸ், இதில் 2 வச்சுருக்கேன், இந்த தொட்டியில் தனியாக ஒன்று வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க எல்லா செடியுமே. Thank you.